தென் தமிழகத்தின் தெய்வீக திருவிழா முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய அனைத்து நெஞ்சங்களிலும் இன்றும் இதய தெய்வமாய் தேவரினத்தினுடைய தாத்தா என்று செல்லமாய் அழைக்கப்படும் டாக்டர் மா சேதுராம பாண்டியன் அவர்களுடைய இரண்டாம் ஆண்டு நினைவேந்தல் விழா. இந்த விழா ஒட்டுமொத்த தேவரினத்தினுடைய விழா. அனைத்து சொந்த பந்தங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். மற்றும் அனைத்து எங்களுடைய சமுதாய தோழர்கள், நண்பர்கள், எங்களுடைய சொந்த பந்தங்கள் அனைவரும் ஒன்று கூடும் ஒரு திருவிழாவாக இருக்கும் என்று எந்த சந்தேகமும் இல்லை. இந்த விழாவில் அனாதை இல்லங்கள் போன்ற இல்லங்களுக்கு எங்களுடைய சேதுஜி அறக்கட்டளையிலிருந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட உள்ளது. அதைத் தொடர்ந்து அன்னதானம் இது போன்ற நிறைவான நிறைய நிகழ்ச்சிகள் உள்ளது. என்னுடைய இனமான தேவரின சொந்தங்களே, அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொண்டு தேவரின ஒற்றுமை நிலைநாட்டுவீர். அன்புடன் வணங்கி வரவேற்கிறேன்.